இது விளம்பரமல்ல பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த ஏகே மீடியா நியூஸ் தமிழ் ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம் ஆடுவதும் சிவமே திருவண்ணாமலையில் திரு கார்த்திகை தீபம் திருநாளி ஜோதி ஏற்றுவது யார் அந்த உரிமை அவர்களுக்கு எப்படி கிடைத்தது தீபம் ஏற்றுபவருக்கு உண்டான நடைமுறை பற்றி இந்த தொகுப்பில் காண்போம் ஓங்கி உலகும் மாமலையின் மீது மகா ஜோதியை தரிசிப்பதே பாக்கியமே மகா ஜோதியை அண்ணாமலையை ஏற்றுவதுதான் எத்தனை பாக்கியம் நினைத்தாலே மெய்சிலிருக்கச் செய்யும் இத்திருப்பணியை தொன்று தொற்று நிறைவேற்றும் பெருமையை பெற்றிருப்போம் பருவத ராஜகுலத்தினர் திருவண்ணாமலையில் கார்த்திகையில் நடைபெறும் தீபத் திருவிழாவின் நிறைவாக அண்ணாமலை மீது மகாதீபம் ஏற்றும் உரிமையை பெற்று அப்பணியை தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறார்கள் அவர்கள் திருவண்ணாமலை நகரில் மட்டும் அவர்கள் சுமார் இரண்டாயிரம் குடும்பங்கள் உள்ளன அவர்களில் ஐந்து வம்சாவளிகளாக உள்ள குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மலை மீது தீபம் ஏற்று உரிமையை நிறைவேற்றுகின்றனர் இறை ஜோதியை ஏற்றும் உரிமை இவர்களுக்கு எப்படி கிடைத்தது குல வம்சத்தின் வழிவந்த பருவதராஜனின் அருந்த ஒப்புதல்வியாக அவதரித்தார் பார்வதி தேவி பருவதராஜகுலத்தினர் மீன்பிடி தொழிலை மேற்கொள்வதால் மீனவர்கள் என்றும் செம்பொன்னால் செய்யப்பட்ட படகில் சென்று மீன் பிடித்ததால் செம்படவர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர் பார்வதி தேவியார அவதரித்த மரபைச் சேர்ந்தவர்கள்தான் தொன்று தொற்று திருவண்ணாமலை மலை உச்சியில் மகாதீப திருப்பணியை நிறைவேற்றி வருகின்றனர் முன்னொரு காலத்தில் பிரம்ம ரிஷிகளின் தியானத்தை கலைக்கும் வேலையில் அசுரர்கள் ஈடுபட்டனர் பிரம்ம ரிஷிகள் கோபப்படும் போது அவர்கள் மீன் உருவாக மாறி கடலுக்குள் சென்று மறைந்து கொண்டுள்ளார்கள் அசுரர்களை அழித்து தம் தவம் சிறக்கச் செய்யுமாறு சிவபெருமானிடம் ரிஷிகள் முறையிட்டனர் அடியார்களின் இன்னலை உணர்ந்த சிவபெருமான் பருவதராஜனை அழைத்தார் கடலுக்குள் மீன் வடிவில் மறைந்துள்ள அசுரர்களை அளிக்குமாறு கட்டளையிட்டார் அதற்கு உதவியாக ஞான வலையையும் தேவதச்சனான விஸ்வகர்மா உருவாக்கிய செம்பன் படகையும் அளித்தார் கடலுக்கு வரைந்து சென்ற பர்வதராஜன் மீன் பிடிவலான அசுரர்களை பிடித்து கரையில் போட்டான் அசராத அசகாய சூரர்களான அசுரர்களை மீண்டும் கடலுக்குள் துள்ளி குதித்து மறைந்தனர் சோர்வடைந்த பர்வதராஜ மகள் பார்வதியுடன் உதவி கேட்டார் மனம் இறங்கிய பார்வதி தேவி கடல் நடுவே அவோர உருவில் வாய் திறந்து நின்று மீன்களை எல்லாம் விழுங்கி அழித்தார் அப்போது எதிர்பாராத விதமாக அசுரர்களுக்கு விதித்த வலையில் கடலுக்கு அடியில் தவம் புரிந்த மீன மகரிசி சிக்கி கரைக்கு வந்தார் தவம் கலைந்த கோபத்தில் உம்மது மீடியா நியூஸ் தமிழ் ஹாய் ஹாய்ஸ் தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க உங்கள் நண்பர்களுக்கு வாழ வேண்டும் என்று பருவதராஜாவுக்கு சாபமிட்டார் கருணை கொண்ட சிவன் கார்த்திகை திருநாளில் திருவண்ணாமலையில் ஜோதி பிளம்பாக காட்சி தருவீன் அந்த ஜோதியை ஏற்றும் பணியை வம்சத்தினர் தான் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஜோதியை தரிசிக்கும் கோடிக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலைக்கு அரோகரா என்றும் முழக்கத்தில் புண்ணியமெல்லாம் குலத்திற்கு சென்று சேரும் என வரமளினார் அதன்படி காலம் காலமாக பர்வதராஜகுளத்தினர் திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றும் பணியை நிறைவேற்றி வருகின்றன மூவாயிரத்து ஐநூறு கிலோ சுத்தமான பசுனை ஆயிரத்தி ஐநூறு கிலோ எடையும் ஆயிரம் மீட்டர் காடா துணியால் திரிக்கப்பட்ட திரியும் இதற்காக உபயோகிக்கப்படுகிறது இவைகள் மலை மேல் தலை சுமையாகவே இவர்களால் கொண்டு செல்லப்படுகிறது தீபம் ஏற்றுவதற்காக தேர்வு செய்யப்படும் ஐந்து பேர் ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்கிறார்கள் தீபம் ஏற்றும் அடியாருக்கு அண்ணாமலையார் கோயிலில் பரிவட்டம் கட்டப்படும் பின்னர் அண்ணாமலையார் சன்னதியில் ஏற்றப்படும் பரணி தீபத்தில் இருந்து மகா தீபம் ஏற்றுவதற்கான தீபச்சுடரை ஒரு மண் சட்டியில் வைத்து சிவாச்சாரியர்களில் இவர்களிடம் வழங்குவார்கள் மேலதாளம் முழங்க மீது வழியனு நிகழ்ச்சி நடைபெறும் மண் ஏந்தி செல்லும் தீப சுடரை மலை மீது வைக்கப்பட்டுள்ள மகாதீபையில் அதன் மீது கரூர கட்டிகளை குவிக்கிறார்கள் அண்ணாமலையார் திருக்கோயிலில் மாலை ஐந்து மணிக்கு அர்த்தநாரீஸ்வரர் எழுந்தருளி காட்சி தருவார் அப்போது கோயில் கொடிமரவெயிரை இவர்கள் மரபைச் சேர்ந்தவர்கள் அகண்ட தீபம் இயற்றுவார்கள் அதைத் தொடர்ந்து அண்ணாமலை உச்சியில் தீபத்தை ஏற்றுகிறார்கள் தீபத்தை ஏற்றும் அந்த நொடி நாங்கள் இறைவனின் திருவடியை பற்றி இருப்பதை போல உணர்வதாய் சொல்கின்றனர் தீபத்தை ஏற்றும் சுடரை சிவாச்சாரியார்களிடமிருந்து பெற்றுச் செல்லும் இவர்கள் மலை மீது ஏறுவதற்கு முன்பு பாவ வேண்டுதல் நடத்துவது வழக்கம் திருவண்ணாமலையே இறைவன் எனவே மலை மீது கால் வைத்து ஏறிச் செல்வது மிகப்பெரிய பாவம் ஆகவே மலையடிவாரத்தில் உள்ள குகை நமச்சிவாயர் கோயில் அருகில் அமைந்துள்ள அண்ணாமலையார் திருப்பாதத்தின் முன்பு மூ உலகையும் காக்கும் ஈசனை உமது திருப்பணி நிறைவேற்றவே மலை மீது பயணிக்கிறோம் எங்களை மலை மீது அனுமதியும் என்று உளமாற பிரார்த்தித்துக் கொண்ட பிறகே இவர்கள் தொடர் தீபம் ஏற்றும் போது இவர்கள் மரபை சேர்ந்தவர்கள் சங்கொலி முழங்குவர் நாட்கள் பிரகாசிக்கும் ஒவ்வொரு நாளும் அண்ணாமலையார் கோயிலில் இருந்து தீபம் ஏற்றுவதற்கான கற்பூரம் மற்றும் திரியை இவர்களே பெற்று செல்வார் தீபத்திலிருந்து வழி நெய்யை பறவைகளோ எறும்போ அண்டுவதில்லை என்பது ஆச்சரியம் அண்ணாமலையாருக்கு ஓம் நமச்சிவா திருச்சிற்றம்பலம்